தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ராஜேஷ் ராஜேந்திரன், சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர். சமீபத்தில் ஐயா தமிழருவி மணியனுடைய பேட்டி ஒன்று பார்த்தேன். அந்த பேட்டியில் அலோபதி மருத்துவர்கள் அரக்கர்கள், அது மட்டும் இல்லாமல் மிக மோசமான மனிதர்கள் அப்படின்னு அவர் அவருடைய கருத்தை சொல்லியிருந்தார். இது இதை கேட்டு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு எங்களுக்கு. ஸோ எங்களுடைய கருத்தை இந்த பதிவு மூலம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றேன். முதல்ல கொரோனா காலத்தில் வந்து டாக்டர்கள் வந்து அதிகமாக பணம் சம்பாதிச்சாருன்னு சார் சொல்றாரு. கொரோனா காலங்கிறது வந்து ஒரு கொடுமையான காலம். அந்த காலத்தில் வந்து மருந்துகள் கிடைக்கல, ஆக்சிஜன் கிடைக்கல, எவ்வளவோ சிரமங்கள், வேலையாட்கள் கிடைக்கல. அவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் மருத்துவர்கள் பல மாதங்கள் போராடி இந்த நோயை வந்து ஓரளவு கட்டுப்படுத்தணும். இந்த காலகட்டத்தில் பல மருத்துவர்கள் எட்டு மாதம் ஒன்பது மாதம் வீட்டுக்குள்ளே போகாமல் ஹாஸ்பிட்டலே படுத்து கிடந்த நிலைமையெல்லாம் இருந்துச்சு. இது பெரும்பாலும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அந்த காலகட்டத்தில் அரசாங்கம் வந்து மருத்துவர்களுக்கு பணமோ பொருளுதவியோ எதுவும் செய்யலை. அப்படி இருக்கப்போ வந்து எப்படி நீங்கள் வந்து இலவச மருத்துவம் பார்க்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? டாக்டர் கஷ்டப்பட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக எப்படி சர்வீஸ் பண்ண முடியும்? பண்ண முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது வந்து அடுத்த கொரோனா வருமான் டாக்டர்ஸ் ஏங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு. இது வந்து கேட்கவே அருவருப்பா இருக்கு. ஏன்னா எந்த ஒரு மருத்துவனும் ஒரு பேஷண்ட் சாக விரும்ப மாட்டான். ரெண்டாவது புது புது நோய் வரணும்னு எந்த மருத்துவம் விரும்ப மாட்டான். அப்படி அவன் நினைச்சானா அவன் மருத்துவனே கிடையாது. இன்னொன்று, விஜயகாந்த் படத்துல வந்து பணத்தை வச்சு இப்போ காசு வாங்குறாங்க அப்படின்னு சார் சொல்றாரு. ஒரு தகவல் சொல்றேன். எந்த மனிதன் இறந்து போய் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேல அந்த அந்த பணத்தை வந்து மிஷின்ல மாட்ட முடியாது. மாட்டினா நாற்றம் வந்துடும். அப்படி பண்ணவே முடியாது. அந்த நாற்றம் பக்கத்தில் உள்ள பேஷண்ட்டுக்கு பரவும். அப்படி பண்ணவே முடியாது. மூளை சாவு அடைஞ்சு அந்த மாதிரி பேஷண்ட்ஸை வென்டிலேட்டர்ல வைக்கிறது அது வேற விஷயம். இறந்து போனவரை மிஷின்ல மாட்டுறது வேற விஷயம். விஜயகாந்த் படத்துல வந்து இந்த விஷயம் வந்து மிகைப்படுத்தப்பட்ட காட்சியாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஸோ இது ஒரு தகவல். அப்புறம் வந்து அவரது மருத்துவ மருத்துவ செலவு வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் ஆனதாகவும் அதில் மருத்துவருடைய ஃபீஸ் வந்து ஒன்றரை லட்சம் ஆனதாகவும் சார் சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இருபது பங்குல ஒரு பங்கு தான் வந்து மருத்துவருடைய ஃபீஸு. நீங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா செலவாகுதுன்னா அதுல மருத்துவருடைய ஃபீஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பைசா தான் இருக்கும். அதாவது தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல உள்ள செலவுகள் மருத்துவருக்கு போகாது. அந்த செலவு எங்க போகுது? மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள், அந்த உபகரணங்களுக்கு வாங்குற வட்டி, அப்புறம் இந்த ஏஎம்சி மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லுவோம், பராமரிப்பு செலவுகள், இது எல்லாம் சேர்ந்து தான் வந்து தொண்ணூறு பர்சன்ட். ஸோ இதில் வந்து மருத்துவருடைய பங்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ புள்ளி ஒரு ரூபாயில கணக்கு எடுத்தீங்கன்னா புள்ளி ஒன்பது பைசா தான் வந்து ஒரு மருத்துவருக்கு அவருடைய ஃபீஸாக வருது. இப்போ வந்து ஃப்ளைட் சார்ஜ் அதிகமாச்சுன்னா நீங்கள் போய் பைலட்டை போய் சண்டை போடுவீங்களா? ஏன் ஃப்ளைட் சார்ஜ் கூட்டினன்ட்டு? பைலட்டு இருக்கு சம்மந்தம் இல்லை. அதே மாதிரி தான் மருத்துவ செலவுகள் அதிகமாச்சுன்னா அதில் மருத்துவர் பங்கு ஒன்றுமே கிடையாது. இந்த கேள்வி நீங்கள் வந்து அரசாங்கத்தையும் மருந்து உற்பத்தியாளரையும் மிஷின்ஸ் உற்பத்தி பண்றவங்க அவங்கள கேட்கணும். அவங்க எல்லாம் வந்து ஃப்ரீயா கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து மருத்துவ செலவு வந்து குறைக்க முடியும். அப்புறம் இந்த நேர்மை மற்றும் உண்மைங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் பொதுவான விஷயம்தான். பெரும்பாலான மருத்துவர்கள் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பதனால தான் இன்றளவும் தமிழ்நாட்டில் நல்ல மருத்துவம் கிடைச்சிட்டு இருக்கு, சரியான மருத்துவம் கிடைச்சிட்டு இருக்கு. நான் வந்து ஐயா தமிழருவி மணியனுக்கு ரெண்டு விஷயங்களை கேட்டுக்கிறேன். ஒன்று வந்து நீங்க சொல்ற சொன்ன கடுஞ்சொற்களை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒன்று. ரெண்டாவது, மேற்கொண்டு இனிமேல் உங்களுக்கு உடம்பு சரியில்லாவிட்டாலோ இல்லை உங்க குடும்பத்தில் யாருக்கு உடம்பு சரியில்லாவிட்டாலோ தயவு செஞ்சு எங்களை போன்ற அரக்கர்களாகிய அலோபதி மருத்துவர்களை நீங்கள் தயவு செய்து அணுக வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.